வணக்கம். ரெண்டு விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போறோம். ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு உள்ளது. ஒண்ணு என்ன அப்படின்னா, மதுரையில பதற்றம், நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. எது தொடர்பா அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலையில இந்த சிக்கந்தர் தர்கா, இந்த தர்கா தொடர்பான பிரச்சனை. இன்னொன்னு என்ன அப்படின்னா, சமகாலத்துல சீமான் பண்ணக்கூடிய அட்டுழியங்கள். அது ரெண்டையும் சேர்த்து பார்க்க போறோம். ரெண்டையும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கக்கூடியது. இப்ப சீமான் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவர் தொடர்ச்சியா புழுக ஆரம்பிச்சிட்டாரு. புழுகுக்கு பொய்க்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. பொய்ங்கிறது ஓரளவு உண்மையை வச்சு சொல்றது. புழுகு அப்படிங்கிறது எதுவுமே இல்லாம சொந்த சரக்கை ஏட்டிக்கு புட்டியை அடிச்சு விட்டா அதுக்கு பேரு புழுகு அப்படின்னு பேரு. அந்த வகையில சீமான் வந்து ஒரு சிறப்பான புழுகர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம யாரையும் இன்போட்டு பேசி பழக்கம் இல்லை, அதனால சீமான் நம்ம ஒரு சிறந்த புழுகர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த புழுகு யாருக்கான புழுகு அப்படின்னா, குறிப்பா ஆர் எஸ் எஸ் பாஜகவை தமிழ்நாட்டுல வளர்த்து விடுறதுக்கான புழுகு அப்படிங்கலாம். அந்த வகையில ரெண்டு விஷயங்கள் குறித்து, ஒண்ணு என்ன அப்படின்னா, மோடி குறித்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராகுலா மோடியா அப்படிங்கிறப்ப மோடி தான் மிகச்சிறந்த உழைப்பாளி, கொஞ்சம் கூட பிரதிபலன் பார்க்காம உலகம் முழுக்க சுத்தி வர்றாரு, அவர் இந்த வயசுல எக்கச்சக்கமா உழைக்கிறாரு. ஆனா ராகுல் வந்து பகுதி நேர அரசியல்வாதி அப்படின்னு லைட்டா ஒரு சைடு குத்து குத்திட்டு மோடியை புகழ்றாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல பாஜகவை தவிர மோடியை புகழ்ற ஒரே ஒருத்தர் இவராக மட்டும்தான் இருக்க முடியும். நான் என்ன கேட்கிறேன், உழைப்பாளிங்கிறது கரெக்டு. அவர் என்ன பண்ணாரு? வரப்பு வெட்டினாரா, வாய்க்கால் எடுத்தாரா, உழைக்கிறார், ரைட்டு. யாருக்காக உழைக்கிறார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அவருடைய உழைப்பு முழுக்க யாருக்கானது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுக்கான உழைப்பு. சரி, இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறாரு, அங்க என்ன செய்யறாரு அப்படின்னா ஒன்னும் செய்யலைங்க, போறாரு, விருந்து சாப்பிட்டு வந்துடுறாரு. இப்ப ஏதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாரா, இல்ல அங்கிருந்து ஏதாவது பெரிய பெரிய தொழில்கள் இங்க கொண்டு வந்திருக்காரா, அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அங்க போவாரு, அங்க இருக்கக்கூடிய பாரம்பரிய உடைகளை கொஞ்சம் போடுவாரு, போட்டுட்டு போட்டோ ஷூட்டு வீடியோ ஷூட் எடுப்பாரு. அப்புறம் எங்கேயாவது கடற்கரையில நடப்பாரு. நடக்கும்போது சுத்தமா இருக்கக்கூடிய கடற்கரையில நாலு குப்பையை கொண்டு வந்து போட சொல்லுவாரு. போட்ட உடனே இவர் சுத்தப்படுத்துறது மாதிரி வீடியோ எடுப்பாங்க, இல்ல போட்டோ எடுப்பாங்க, முடிச்சுட்டு வந்துடுவார். இதுதான் இத்தனை வருஷத்துல மோடி செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் அப்படிங்கிறது. இந்த குறிப்பிட்ட பத்தாண்டுகள்ல வேற என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஜிஎஸ்டிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. சாதாரணமா நீங்க எதுக்கெடுத்தாலும் ஜிஎஸ்டி, நீங்க இடம் ஒரு சொத்து வாங்கினாலும் ஜிஎஸ்டி, வித்தாலும் ஜிஎஸ்டி, மாத்திரை மருந்துகளுக்கு ஜிஎஸ்டி. இந்த ஜிஎஸ்டியை ஒரு பக்கம் கொண்டு வந்தது. இன்னொரு பக்கம் நீங்க மிகப்பெரிய ஒரு கட்டு கட்டுடைப்பு, மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிறது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. உலகத்துல எந்த ஒரு மன்னர்களும் எந்த ஒரு அரசர்களும் எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒன்ன செஞ்ச மிகப்பெரிய புண்ணியவான் மோடி.
அப்படிப்பட்ட மோடியை இவர் புகழாரம் சூட்டுறார் அப்படின்னா இவர் யாருக்கான ஆளு அப்படின்னு நமக்கு தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய பொய்யரை ஒரு சின்ன பொய்யர் பாராட்டுறது. சீமானே பெரிய பொய்யர் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனா என்ன அப்படின்னா, மோடியை ஒப்பிடுறப்ப ஒரு சின்ன பொய்யர், இன்னும் மிகச்சிறந்த பேச்சாளர்னு வேற சொல்றாரு. அவர் எங்க பேசினாரு? டெலிபிராம்டர் வச்சு இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா யதார்த்தம். கரெக்டா சொன்னா வாசிச்சாரு, வாசிக்கிறாரு அப்படிங்கிறதா அவரை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, ஏற்கனவே சீமானை எல்லாரும் உட உடனே உடைச்சு விட்டாங்க. அண்ட புழுகு, ஆகாச புழுகு, அண்டா புழுகு, குண்டா புழுகு, நண்டு புழுகு, அவ்வளவு புழுகையும் வந்து சீமான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் புட்டு புட்டு வேற சமீபத்துல வச்சுட்டாங்க. யார் யார் ஒவ்வொருத்தருமா அங்க இருந்தவங்க கொண்டு வந்து விட்ட பிறகு இப்ப மறுபடியும் நான் அண்ணனை பார்த்தேன், நான் சொல்லலை, இதே மாடுல மாடுலேஷன் தான் சீமானுக்கு இருக்கு. அண்ணனை பார்த்தேன், அண்ணன்ட்ட ஏகே செவன்டி ஃபோர் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? ஏகே செவன்டி ஃபோர் கொடுத்தாரு, இங்கே சுட்டாரு, அங்கே சுட்டாரு, இதெல்லாம் சொல்லிட்டு அண்ணன் சொன்னாரு, இந்தியாவில் போய் சொல்ற ஏகே செவன்டி ஃபோர் வந்து நான் சுட்டேன் அப்படின்னு. அப்போ உடனே நான் சொன்னேன், இந்தியாவிலேயே ஏகே செவன்டி ஃபோர் சுடுற ஒரே ஆள் நானா தான் இருக்கும். இதையெல்லாம் நம்ம நம்பணும். அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், போட்டோ ஷூட்டுப்பா, நான் தான் போட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன பிறகு வெட்கம் இல்லாம இந்த மாதிரி வெறும் பொய்களா பேசுறது என்ன அப்படின்னா, இந்த நம்ம சொல்ற பொய்ன்னு நமக்கே தெரியும். இதை தாண்டி இந்த ஊருக்குள்ள கடையில் உட்கார்ந்து ஒரு சில பேர் பேசுவாங்க. உட்கார்ந்து பேசுனா எல்லாரும் ஆஹாஹான்னு கேட்பாங்க. என்ன காரணம் தெரியுமில்ல? அது ஒரு இலவச சினிமா. அந்த ஆள் பேசுறது பொய் அப்படின்னு ஐம்பது பேருக்கும் தெரியும். ஆனா ரசிச்சு கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சில பேர் பொண்டாட்டி பிரச்சனைகள் வந்திருப்பான், ஒரு சில பேர் வந்து பிள்ளைகளோட பிரச்சனைகள் வந்திருப்பான், ஒரு சில பேர் கடன்காரனோட சண்டை போட்டு வந்திருப்பான், ஒரு சில பேர் அந்த எந்த டீ கடையில் இருக்கானோ அந்த கடைக்கு கடைக்காரனுக்கே கடன் கொடுக்குற மாதிரி இருக்கும். இவ்வளவு பிரச்சனைகள் உட்கார்ந்துருப்பான். இவன் பேசுறதை பார்த்து சும்மா கல கலகலன்னு சிரிச்சுட்டு வெளியில வருவான். ஏன்டா அந்த ஆள் பேசுனானே, அப்பா ஒரு உண்மை கூட இல்லடா, இவன் பொய்யன் இல்லடா, புழுகண்டா அப்படிம்பாங்க. இதுதான் சீமானுடைய நிலை. என்ன அப்படின்னா, டீக்கடை புழுகனோட ஒரு பெரிய புழுகன் சீமான், அவ்வளவுதான். இப்ப இப்படிப்பட்ட சீமான் இன்னொரு பக்கம் நான் சொன்னேன் இல்லையா, மோடியை புகழ்ந்திருக்காரு. அப்படியே வாங்க, மதுரையில நடக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மோடி குரூப் இருக்காங்க இல்லையா, ஆர் எஸ் எஸ், பாஜக, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்த மாதிரி அமைப்புகள் இன்னைக்கு சும்மா இருக்க முடியாம இன்னைக்கு இல்லை இருபது வருஷமா கிளப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் பள்ளிவாசல், இந்த சிக்கந்தர் தர்கா, இந்த தர்கா இன்னைக்கு நேற்று இல்லைங்க, ஏறத்தாழ பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. அங்க மதுரை ஆண்ட மன்னன் சுல்தானுடைய அந்த நினைவா கட்டப்பட்ட தர்கா. தர்காவுக்கும் பள்ளிவாசலுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்கு. பள்ளிவாசல்ல இஸ்லாமியர்கள் எல்லாரும் போய் தொழுவாங்க. அதே நேரத்துல தர்காக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இங்க மக்களுக்காக வாழ்ந்து நன்னெறியில வாழ்ந்து அடக்கமானவங்களுடைய இடம். இங்க பெரும்பாலும் யார் வருவாங்க அப்படின்னா, பெரும்பாலும் இந்து மக்கள் தான், அதுவும் எளிய மக்கள் தான் வருவாங்க. அங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, உட்கார்ந்துட்டு ஒரு நாள் முழுக்க ராத்திரி படுத்திருந்தா சின்ன கெட்ட கெட்ட விஷயங்கள் போயிடும், ஆவிகள் நம்மளை பிடிச்சிருந்தா போயிடும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எல்லா ஊர்லயும் நடைமுறை நடைமுறையில இருக்கிறது. குறிப்பா அந்த இந்த எல்லா ஊர்லையும் தர்காக்கள்லையும் விழா நடக்கிறப்ப சந்தனக்கூடு நடக்கும். இந்த நேரங்கள்ல எல்லாம் அங்க போய் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் இந்த கொடிக்கம்பம் கொண்டு வர்றது முழுக்க இந்து மக்களை இந்து மக்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இஸ்லாமிய கொடிக்கம்பம் கொண்டு வர்றது, அந்த ஊர் இந்து மக்கள் ஒரு நாள் திருவிழா நடத்துவாங்க. அது ஏறத்தாழ ஒரு இந்து கோயில் திருவிழா மாதிரியே நடக்கும். இன்னொன்னு எளிய மக்களுடைய நம்பிக்கை இது. அப்படிப்பட்ட அந்த தர்கா அப்படிங்கிறது அங்க இஸ்லாமியர்களை தாண்டி இந்து மக்கள் தான் அதிகமா வர்றாங்க. அப்ப இங்க வெறும் வந்து அந்த தர்கா மட்டும் இருக்கா அப்படின்னா, நீங்க ஒரு பக்கம் வந்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் இருக்காரு, முருகப்பெருமானுக்கு இன்னொரு பகுதியில இன்னொரு கோயிலும் இருக்கு. அந்த கோயிலுக்கு பெரும்பாலும் யாரும் போறதில்லை, பெரும்பாலும் பூட்டி தான் கிடக்கும். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் ஆலயம் மேலே இருக்கக்கூடியது. இன்னொரு பக்கம் கருப்பசாமி கோயில் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு கிமு மூன்றாம் நூற்றாண்டு, இன்னைக்கு கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பழமையான சமணர் படுக்கைகள், குகைகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா இந்த மலைங்கிறதே ரொம்ப பழமை வாய்ந்த மலை இது. இப்ப இங்குல இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு பக்கம் கவனிச்சு பாத்தீங்கன்னா எளிய மக்களுடைய கருப்பசாமி, இன்னொரு பக்கம் தமிழ் தெய்வமா இருக்கக்கூடிய மிருக முருகப்பெருமான், இன்னொரு பக்கம் சிவபெருமான், இன்னொரு பக்கம் நீங்க தமிழ்நாட்டுக்கு எளிமையை சொல்லி கொடுத்து இந்தியாவுக்கு எளிமையை சொல்லி கொடுத்த ஊழ் கோட்பாட்டை நம்பக்கூடிய சமணர் படுக்கை, இன்னொரு பக்கம் அந்த இந்த தர்கா. ஒன்னொன்னும் நீங்க அந்த கோயில் பட்டறை என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு சில விஷயங்களை அவர் ஒத்துக்கிறார். என்ன அப்படின்னா, நாங்க அங்க இருக்கக்கூடிய பெரிய திருவிழாவா இருந்தா இந்த கோயில்ல இருந்து நாங்க இங்க இருந்து கரண்ட் கொடுப்போம், தேவை ஏற்பட்டா ஜெனரேட்டர் போட்டுக்குவாங்க. அதே மாதிரி இங்க இருந்து மக்கள் அங்க தர்காவுக்கு போய் வழிபடுறாங்க, இஸ்லாமிய மக்கள் இங்க வந்து வழிபடுறாங்க, இப்படி எல்லாமே கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிரச்சனை என்னன்னா ஆர் எஸ் எஸ் பாஜக காரங்களுக்கு இதுதான் பிரச்சனை. மக்கள் ஒன்னா இருந்தா உங்களுக்கு பிரச்சனை. அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒன்னா இருக்கக்கூடாது, மதத்தின் பேர்ல சண்டை இருக்கணும், மொழியின் பேர்ல சண்டை இழுக்கணும். மக்கள் ஒன்னா இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு சில பேருக்கு என்ன அப்படின்னா எவனாவது சிரிச்சானா பிடிக்காது, அவன் முன்னாடி எவனும் சிரிக்கப்படாது, அவனை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு தான் விடுவாங்க. இந்த மாதிரி கோட்பாட்டில் இருக்கக்கூடியவங்க தான் ஆர் எஸ் எஸ், பாஜக, இந்து முன்னணி, பஜ்ரங் தள், இந்த மாதிரி சங்க பரிவார அமைப்புகள். இவங்க என்னன்னா வடநாட்டுல நிறைய இழுத்து இழுத்து பார்த்தாங்க, எக்கச்சக்கமா இழுத்து பார்த்துட்டு அங்க நடக்குது. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இங்க மக்கள் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் கலந்துதான் இருப்பாங்க. ஒரு விழாவில் இன்னொருத்தர் அந்த விழாவில் பங்கெடுக்கிறது. ஒரு ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல் சார்பா அங்க இருந்து சீர் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு பள்ளிவாசல் வந்து திறப்பு விழா நடந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தேவாலயத்தில இருந்தோ இல்ல வந்து இந்து கோயில்கள்ல இருந்தோ சீரெடுத்து கொண்டு வர்ற பழக்கம் இன்னைக்கு உள்பட இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா கடவுள்கள் வேற இருந்தாலும் நம்ம எல்லாருமே தமிழர்கள், எல்லாரும் தாயா பிள்ளையா ஒன்னாத்தான் இருக்கோம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாரும் என்னமோ அரபு நாட்டில இருந்து வந்தவங்க கிடையாது. தேவை கருதி சூழல் கருதி அன்னைக்கு இருந்த கணக்குல மதம் மாறினவங்க, சாமியை மாத்திக்கிட்டாங்களே தவிர மற்றபடி அவங்கவுங்க வாழ்வியல் எல்லாமே இங்க இருந்தா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் குரூப் பண்றது இருக்குல்ல, இருபது வருஷமா பண்ணா கூட இங்க ஒரு கல்லையும் அசைக்க முடியல அப்படிங்கிற வகையில தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், உண்மையிலேயே மக்கள் மேல நேசமா இருக்கக்கூடிய ஒரு கட்சினா என்ன செய்யணும்? ஒரு ஆர் எஸ் எஸ் பாஜக காரங்க ஒருத்தருக்கு ரேஷன் கார்டு கிடைக்கல ஒரு ஏழைக்கு வாங்கி கொடுத்த அப்படின்னு நீங்க சரித்திரமே கிடையாது. ஒரு ஏழை எளியவனுக்கு வேற ஏதாவது பிரச்சனைங்க நான் போய் நின்று சரி பண்ணி விட்டேன் அப்படிங்கிற ஒரு சரித்திரம் கிடையாது. ஒரு ரோடு உடைஞ்சிருக்கு, அந்த ரோட்டை நாங்க போய் நின்று பாதுகாத்து சரி பண்ணோம் அப்படிங்கிற ஒண்ணும் கிடையாது. சரி, ஊருக்குள்ள ஏதாவது தலையாய பிரச்சனை வந்துச்சு, இந்த பிரச்சனையை நாங்க போய் நின்று தீர்த்து வச்சோம் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் பாஜக காரங்கள்ட்ட எந்த வித இதுவும் கிடையாது. அவங்க பண்ணது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கோயிலோ ஒரு மசூதியோ அல்லது ஒரு பள்ளிவாசலோ ஒரு கோயிலோ அல்லது ஒரு தேவாலயமோ ஒரு கோயிலோ இருந்தா ஈஸியா சண்டை இழுத்து விட்டுருவோம் அப்படிங்கிற அந்த ஏற்பாட்டுல தான் இருக்காங்களே ஒழிய, ஒருபோதும் மக்கள் ஒன்னா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற வகையில தான் மதுரையில சண்டை இழுத்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மதுரை மக்கள் எப்போதுமே அன்புக்கு கட்டுப்பட்டவங்களே ஒழிய இந்த மாதிரி பிரிவினைய மதுரை மக்கள்கிட்ட திணிக்க முடியாது. மதுரை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட திணிக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். எங்களுடைய திட்டம் ஒருபோதும் பலிக்காது. நன்றி, வணக்கம்.